ஒரு பெரிய கடமையை நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அதை வந்து முதல்ல செய்யணும் அப்படிங்கிறனால தான் நன்றி உரையை சொல்லிக்கிறோம். இந்த அருமையான டோர்னமெண்ட்டை என்னோட சகோதரர் ரீகனோட நான் பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண மாதிரி இமிடியேட்டாக எங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்து அதற்கான அறிவுரையை கொடுத்த எங்களோட பிரசிடென்ட் திரு ஆல்பர்ட் முரளிதரன் அவர்களுக்கும், எங்களோட செயலாளர் திரு கிறிஸ்பின் அவர்களுக்கும், அப்புறம் எங்களோட அனைத்து டிடிசிஏல உள்ள Subramani sir, senior cricketers Rajesh sir, Senthil sir, இவங்க எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம டோர்னமெண்ட் பிளான் பண்ணுறோம், வீக் டேஸில் பிளான் பண்ணுறோம், கிரவுண்டு நம்ம ஊரில் எங்கே பண்ணலாம் அப்படின்னு நினைக்க மாதிரி எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த அருமையான மைதானத்தையும் கொடுத்து துவக்க விழாவுக்கும் வருகை தந்து சிறப்பித்த நமது மாண்புமிகு அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் மேடம் அவர்களுக்கும் இந்த இடத்துல நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் அவங்களோட சன்னு எப்பவுமே சிரித்த முகத்தோட நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுற மகிழ் அண்ணன் அவங்களுக்கும், அவங்களோட அப்பாவுக்கும் ஜீவன் சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருமே நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க. ஸோ அவங்க ஃபேமிலி எல்லாருக்குமே ஸ்பெஷலாக நாங்கள் thank பண்ணிக்கிறோம். அப்புறம் வந்து இந்த கிரவுண்டுக்கு எவ்வளோ தான் வேலை இருந்தாலும் அப்பப்போ கேப்லலாம் வந்துட்டு வந்துட்டு போன Senthil sir, Subramani sir, Rajesh sir, அந்த எல்லா சீனியர் கிரிக்கெட்டர்ஸ்க்குமே நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டை நடத்துகிறோம் அப்படின்னா அதில் ஸ்பான்சரோட சப்போர்ட் கண்டிப்பாக இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ எங்களுக்கு வந்து மறுப்பு நாங்கள் பார்த்ததே கொஞ்சம் நேரம் தான் பார்த்தோம். ஆனால் மறுப்பு எதுவுமே தெரிவிக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஸ்னோ ஷிப்பிங் உரிமையாளர் கிஷோர் சார் அவங்களுக்கும், அவங்க சன் வந்திருக்காங்க, ஸ்ரீபாக் வந்திருக்காங்க, அவங்க ஃபேமிலிக்கும், வேல்குமார் சார் அவங்களுக்கும், அது ரீகனோட ஃப்ரெண்டு. அப்புறம் அசோக் சார் வந்து நமக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம கோவில்பட்டியில் நடத்தினாலே அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் இவங்க எல்லா ஸ்பான்சருக்குமே சிறப்பாக நாங்கள் வந்து நன்றி தெரிவிக்க வந்து கடமைப்பட்டிருக்கோம். அப்புறம் இந்த டோர்னமெண்ட்டில் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த காற்றுல ஒரு மேட்ச் விளாட்றதுக்கே எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு. மூணு மூணு மேட்ச் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் போட்டோம். அந்த 3 மேட்சுமே அம்பைரிங் பண்ண பெரியராஜ், அப்புறம் திருநெல்வேலியிலேருந்து வந்த கார்த்திக், தயாகர், இந்த அம்பைரிங் பேனலுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நாங்கள் thank பண்ணிக்கிறோம். ஏன்னா எவ்வளோ கஷ்டம், கண் எப்படி எரியுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு 3 3 மேட்ச் டயர்டாகாமல் பண்ண அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் வந்து ஆர்கனைசர் பகடா ஸ்போர்ட்ஸ் சீலன்ஸ் கிரிக்கெட் கிளப்னு ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த அந்த பசங்க இல்லைன்னா ஒன்றுமே சான்ஸே கிடையாது. இவங்களுக்கு தான் வந்து பேக் போன். நம்ம டீம் பகடா சீலைன்ஸில் வந்து தூண்கள் வந்து இவங்க தான் எப்போவுமே வந்து தயாகர், பிரவீன், ராஜேஷ், பிரதீஷ், விஸ்வா, கருப்பசாமி, சஞ்சித், ஹரி, இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகளை வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அப்புறம் வந்து நான் ஒரு சிறப்பான மேடையை எதிர்பார்த்தே காத்துட்டு இருந்தேன் ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து இது ஒரு நல்ல தருணமாக நான் எடுத்துக்கிறேன். மிஸ்ஸஸ் மெத்தோடியஸ் அம்மா ஜான்சி அம்மாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு அருமையான அண்ணனை கொடுத்துருக்கீங்க, ரீகன் அண்ணன். அதுக்காக அதாவது அண்ணாமலை படத்தில் நீங்கள் வினு சக்கரவர்த்தி வந்து ஒரு டயலாக் பேசுவார், பிள்ளைன்னு பெத்தா இப்படி பெக்கணும் அப்படின்ட்டு. அந்த பிள்ளை வந்து அந்த டயலாக் வந்து நான் உங்களுக்கு தான் சொல்லணும். இந்த மாதிரி ரீகன் மாதிரி ஒரு அருமையான பிள்ளையை பெற்றதுக்கு வந்து உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப பெருமைப்படணுமா. அதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு தேடி தேடி போய் உதவி பண்ணுவார். அதே மாதிரி ஒரு நல்ல தலைவன் அப்படின்னா அவருக்கு கீழே இருக்கிறவங்கள தலைவனா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். சப்போர்ட், அவ்வளோ சப்போர்ட், எல்லாருக்கும் தேடி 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 சப்போர்ட் பண்றது. இந்த கெஸ்ட் வந்து வருவாங்க, டெய்லி ஒவ்வொரு கெஸ்ட்டாக வருவாங்க, போய் போய் சொல்லுவார், இவங்க தான் ஆர்கனைஸ் பண்றாங்க, இவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணுவாங்கன்னு பெருமைப்படுத்திக்கிட்டே இருப்பார். என்னைக்கு அவர் வந்து அடுத்தவங்களை பெருமைப்படுத்த நினைச்சிட்டாரோ அப்போ அவர் ஆட்டோமேட்டிக்காவே பெருமை ஆகிடுவார். ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான அண்ணன் எங்களுக்கு கொடுத்ததுக்கு திரும்பி உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு எங்க கோவில்பட்டி மக்கள் சார்பாக அண்ணனை நாங்கள் ஹானர் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அண்ணா வாங்க, மேடைக்கு வாங்க. கோவில்பட்டி பாய்ஸ் எல்லாரும் வாங்க. இவங்க வந்து இப்போ